ராஜு பாய். வாங்க ராஜு பாய். ம், சாப்பிட்டேன். இல்லை, சாப்பிடல, சாப்பிடணும். அசோக் வாங்க அசோக். ஹாய் பட்டு. சொல்லுங்க அசோக், நல்லா இருக்கியா? கொஞ்சம் உடம்பு முடியல. குண்டு ஹாய் கண்ணழகி. நான் இப்போ தான். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தைப்பூசம் எப்படி போச்சு? யார் யாருக்கு லீவு? ஓகே, உடம்பு பாருடா. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், உடம்ப பார்க்கணும். மாத்திரை போடுறதுனால அப்படியே தலை கேரிங்காக இருக்குது, தூக்கம் வருது, தூங்கினே இருக்கிறேன், கஷ்டமாகுது. உங்களுக்கு என்னாச்சு? உடம்பு முடியலம்மா, பத்துட்டேங்க அம்மன்னு வந்து. நான் கடையில் தான் இருக்கேன் பட்டுமா. ஓ அப்படியா, சரி சரி, ஓகே. தெரியுதா என் மூஞ்சி கண்ணெல்லாம் வீக்கமாக இருக்குது, வாய் பத்தியா? நீ கஷ்டப்படாத, நான் இருக்கேன்டா பட்டு. ம். ம். ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணுங்க எல்லாரும். முகம் ஒரு மாதிரி இருக்குடா. ம், உடம்பு முடியல, ஒன்றுமே முடியல. ம், சாப்பிட்டேன். ம், இயற்கை காற்று தான் வாங்குறேன்.
அந்த ப்ளவுஸ் நல்லா இருக்கு. ம். உங்கள் வெயிட் எவ்வளோ இருக்கு? 100. செந்தில்குமார், எனக்கு ஒரு கோகனட் வேணும். ஆ, எங்கள் வீட்டு மரமா இது? நானே இங்கே வந்து உக்காந்துங்கிறேன், மரத்துக்கடியில் பார்த்துனுங்கிறேன். ஒன்றும் முடியாது போய். 10 வா சாப்பிடலாம் சாப்பிடணும் ராஜுபாய். ம் ம் ம். ஃபேஸை காட்டு செல்வகுமார். யார் தென்னந்தோப்பு இது? யார்தோ ஒருத்தது தென்னந்தோப்பு. நான் சும்மா வந்து உக்காந்துக்கிறேன். உடம்பு முடியல எனக்கு. தெரிதா? ஃபேஸ் ரொம்ப டல் ஆகிட்டுக்குதுல. கண் வாய் மூஞ்செல்லாம் மொத மொத மொதனுக்குது. கஷ்டமாக இருக்குது. ஏன்டா வந்தேனுக்குது. இப்போ கோயிலுக்கு வேறு வந்துட்டேன். சரி, அப்படியே பத்து பத்து போயிடுவோம் அப்படின்னு போயினுக்கிறேன். வண்டியே ஓட்ட முடியல. வண்டி அப்படியே ஒரு மாதிரி இழுக்குது, கண்ணு இழுக்குது, கண்ணு சொருகுது, என்னென்னமோ பண்ணுது. நானும் சரி எதேதோ சாப்பிட்றேன். ம், வேலைக்கே ஆகலை. அதனால் கொஞ்ச நேரம் கம்முன்னு பத்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டேன். ம். நீ நல்லா ரெஸ்ட் எடுப்பட்டு. ம் ம் 30 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, 30 பேர் லைக் போடலாமே. தைப்பூசத்துக்கு அரோகரா. எல்லாருக்கும் இன்னைக்கு அரோகரா போடுங்க. அரோகரா அரோகரா அரோகரா. ஐயோ, தலைக்கே பிடிச்சிக்கணுமே. கோயிலுக்கு வந்து இருக்கியா பட்டு? ஆமாம், வந்துட்டேன். கோயிலுக்கு வந்துட்டேன். சாமியும் கும்பிட்டேன். கம்முன்னு பார்த்துட்டேன். கம்முன்னு வந்து பார்த்துட்டேன். என்ன?
அம்மா தலைக்கே இருக்கேன். ஃபோர்த் லைக் போட்டியா? Thank you. Parthiban வாங்க பார்த்திபன். தேவேந்திரன் வாங்க தேவேந்திரன். நான் சாப்பிடுவேன் தெரியும். சொல்லு அஜய். ஏன்டா இப்படி இருக்கிற அஜய் நீ? ஸ்க்ரீன் டபுள் டப்பா லைக் பண்ணுக்குங்க. Okay thanks, take care, bye bye. முதல் நாள் ஹாய் ஹாய். 57 பேர் வாட்ச் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஃபோன் பண்ணுனா எடுக்கிறேன், ஃபோன் பண்ணு. அழகான முகத்துக்கு ஐயோ உடம்பு சரியில்லாத பத்தனுங்க நானே அழகான முகத்துக்கு அப்புறமா அனுப்புகிறேன். ம் ஜெயமாலினி சொல்லு ஜெயமாலினி. ஹலோ அக்கா சொல்லு ஜெயமாலினி, எப்படி இருக்கிற ஜெயமாலினி? உன் கண்ணு சூப்பராக இருக்குது. ஐயோ ஐயோ உடம்பு சரியில்லாத பார்த்துங்கிறேன், என் கண்ணு சூப்பராக இருக்குதுன்றியேம்மா. ம் ம் அக்கா சொல்லு ஜெயமாலினி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நீ நல்லா இருக்கியா? எப்படி போயிட்டுருக்கு வேலைலாம்? நல்லா இருக்கியா? சூப்பர் ஹாய்டி. ம் இப்போ ஃபோன் பண்ணவா? பண்ணு பண்ணு, live முடிச்சதுக்கப்புறம் பண்ணு. ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணுங்க. ஹாய் பார்த்திபன் சொல்லுங்கள். பார்த்திபன் பொண்டாட்டி எங்கே இருக்கீங்க? நான் சோளிங்கர் வரைக்கும் வந்துக்கிறேன் ஜெயமாலினி. பொறுமை நாட்டுக்கட்டை. ம் ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணுங்க எல்லாரும். ம் சாயங்காலமாக வரேன் ஜெயமாலினி. என்ன டியூட்டி? டே ஷிஃப்டா நைட் ஷிஃப்டா? live எப்போ முடியும்? இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டேங்க? இல்லைம்மா சாப்பிடலம்மா, ஒன்றும் சாப்பிட்ணும். இப்போ தான் வந்தேன், கோயிலுக்கு வந்தேன். கோயில் ஜனம், உடம்பு சரியில்லை வேறு. எனக்கு மாத்திரை போட்டுனாங்காட்டியும் கேரிங்காக இருக்குது.
நிறைய இருக்கு. எப்படி பத்துன்னு
போடு என் மேலே போடு, அதை போடு, மூடு மூடு.
எவ்வளோ ஜனங்குது அங்கே உட்காந்து.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன வரீங்க? எங்கே வரீங்க? நான் சும்மா சொல்கிறேன். டே ஷிஃப்ட்டு செய்கிறியா நைட் ஷிஃப்ட்டு செய்யணுங்கிறியா? ம். உடம்புக்கு என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. அந்த மாத்திரை சாப்பிட்டா செட் ஆக மாட்டேங்குது. கேரிங்காக இருக்குது, டயர்டாக இருக்குது, தூங்கினே இருக்கணும் போல் இருக்குது, கண்ணு மூடிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ம். வண்டி ஓட்ட முடியல. வேலூர் டே ஷிஃப்டா? அப்போ நைட்டு இங்கே தான் இருப்ப? ம். கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே வா. கால் பண்ணுங்க, நான் வெயிட் பண்ணுறேன். Okay okay. எந்த ஊர்? வேலூர். ரெஸ்ட் எடுக்கா எடுக்கா. Okay okay okay. வணக்கம் மாமு, இனிய தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம். Thank you so much. Same to you. 60 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் போடுங்க. ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணுங்க. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. எடுக்கிறேன். Hate like. Thank you, thank you so much. எங்கே எங்கே போகணும்? எங்கே இருந்து எங்கே போகணும்? சோளிங்கர்லேருந்து வேலூருக்கு போகணும் இப்போது. ம். நீ வரையா அங்கே? ஆஹா, நீ வரேன்னு சொல்லு வேணா, நான் வரேன். ஒன்றுங்க நான் வரவா? வா வா. வரியா? சொல்லிட்டு வரியா? இப்போ எங்கே இருக்கேன்? சோளிங்கரில் இருக்கேன். நான் தாரிக்கா வரீங்க. சரி, ஃபோன் பண்ணுறேன். ம். 60 கிலோமீட்டர் இருக்குமே, அதான் போகணுமே. இப்போ தூக்கு தூக்கமாக வந்துப்பா. பசங்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பையன். இது ஐயோ. கொஞ்சம் இப்படி வந்து உக்காரம்மா, கால் மேலே பத்துக்கிறேன். இங்கே வந்து உக்கார, நான் கால் மேலே பத்துக்கிறேன். ஹைட்டே பத்தலை.
யாரு தேங்காய் அடிக்க போறாரு போறாரு.
அவர் எதுவும் அடிக்க மாட்டார் வா. ஆனால் ஒரு பயம், தேங்காய் வந்து மண்டை மேலே கிண்டை மேலே விழுந்தா உயிர் போயிடும். எவ்வளோ ஹைட்டில் இருக்குது மரம் தெரியுமா? இந்த பார், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பார் மரம். ம்.
live தானே போட்டுங்கிற?
ஆமாம்,
என்ன வந்து உக்காருன்ற?
நான் உன்னைய காமிக்க போகிறேன், நீ இங்கே தானே உக்கார போகிற.
53 மெம்பர்ஸ் வாட்ச் பண்ணுறாங்க. லைக் போட சொல்லணுமா? எப்பா லைக் போடுங்கப்பா, எல்லாரும் லைக்கை போடுங்கப்பா. ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணுங்க. இயற்கை பிடிச்சா லைக் போடுங்க, அம்முவை பிடிச்சா லைக் போடுங்க. இயற்கையும் அம்முவும் சேர்ந்து பிடிச்சி லைக் போடுங்க. சீக்கிரம் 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 லைக்கை போடுங்க. எங்கப்பா பார்க்கலாம்? ஈவினிங்கா? இரு, நான் இங்கேருந்து கிளம்பி போகிறத பற்றி. பைக் ஓட்டணுமா? பைக் தான் ஓட்டணும். பாப்பா இருக்கிறா, ஓட்டுவா. நீங்கள் ரொம்ப குண்டாக இருக்கீங்க, ரிலாக்ஸாக. ரீல்ஸ் பார்த்தேன், வீடு பார்த்துட்டீங்களா? ரீல்ஸ் பார்த்தேன், வீடு பார்த்தீங்களா? ஹாய் பொண்டாட்டி, அழகாக இருக்கீங்க செல்லக்குட்டி. நசீர் நசீர் சொல்லுங்கள் நசீர். ஹாய் சிஸ்டர் ஹாய். 10வது லைக் போட்டாச்சு. Thank you thank you so much. யார் யார் எத்தனாவது லைக் போட்டிங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கே கால் பண்ணுங்க? ஆ பண்ணுறேன் பண்ணுறேன், ஈவினிங் கால் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு போங்கம்மா. ரெஸ்ட்டு தான் எடுத்துக்கிறேன். அரை மணி நேரம் live போட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். 2 மணி நேரம் கூட இங்கேயே தான் பார்த்துன்னு இருப்பேன். உடம்பு நல்லானதுக்கப்புறம் தான் ஏஞ்சி போவேன். ம். வேலூரில் எங்கே? ஃபேஸை காட்டுங்கம்மா, ஃபேஸை காட்டுங்கம்மா ப்ளீஸ். ஓடி போகலாமா திலகா, கால் வலிக்கும். 54 பேர் வாட்ச் பண்ணுறீங்க. ஸ்க்ரீன் டபுள் டப் பண்ணுங்க. ஏன் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க? வரட்டும்.
ஹெல்மெட் இருந்தால் தலைக்கு வச்சு தூங்குங்க. ஹெல்மெட் இல்லையே. மணி வாங்க மணி, ஹாய். எந்த ஊர் மணி நீங்கள்? பாரு திரும்பி. நான் டிரைவர் கஸ்டமர் வந்துட்டாங்க, போயிட்டு வரேன். பாய் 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 பாய். ஒன்றுமே தெரியல தெரியுதா? பாய் பாய் பாய். லைக்கே போட மாட்டேங்கிறீங்கப்பா. தாம்பரமா? ஓகே மணி. சொல்லுங்க மணி, சாப்பிட்டீங்களா? லவ் you like love you. எந்த ஊரில் இருக்கீங்க? சோளிங்கர். சோளிங்கர் தாங்க. சோளிங்கர்.
ம். சரி. ம். ம்.
நீயே ஷாப்பிங் பண்ண. ம் காலையில காலையில கோயிலுக்கு போனோம், நாங்க இப்ப கோயிலுக்கு புரியல. எல்லாம் போயிட்டு சொல்றேன்.
மா, ஃபோன் ஃபோன் பண்ணி தண்ணி வேணும், தண்ணி வேணும் சொல் வரும்போது.
ஆ, தண்ணி வேணுமா? வாயினா சொல்றேன். போட்டு இன்னொரு தூக்கம்.
ஒன்றுமே முடியலம்மா என்னால்.
தூங்கு.
ம். நான் ஒரு 2 மணி நேரம்னாலும் தூங்கிட்டு தாம்மா வருவேன். ம். சரி, ஓகே கைஸ், பாய்.